Hi guys, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனம் தான். மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோவை டாப் டு எண்ட் வரைக்கும் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் சுங்குவார் சத்திரத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது என்ன படித்தவங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ, ஆர்ட்ஸ், அதாவது Any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார், மேனுஃபேக்சரிங் இல்லை வேறு ஏதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் முயற்சி செய்ய இருந்தாலும் டைரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ரோல் பொறுத்த வரைக்கும் என்ன ரோலில் எடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, நாப்ஸ் ட்ரைனரில் தான் எடுத்துகிட்ருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 28 வயசில் இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல், ஆண்கள் மட்டும் தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம், அதாவது கையில் 14,500 வரைக்கும் கிடைக்கும். ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் 500 ரூபா தனியாக உங்களுக்கு கொடுத்துருவாங்க 8 ஹவர் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணாலே. அதுக்கப்புறம் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு தனியாக 145 ரூபா கொடுத்துட்ருக்காங்க. இது போக சண்டே நீங்கள் போய் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அன்றைக்கி மட்டும் நீங்கள் 1140 ரூபா தனியாக கொடுத்துட்றாங்க. அதனால் நல்ல ஒரு ஹை சேலரி வரும். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த ஷிஃப்ட்டில் போய் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, அரக்கோணம், திருத்தணி, காஞ்சிபுரம், செய்யாறு, பூந்தமல்லி, வியாசர்பாடி, கிண்டி, போரூர், தாம்பரம், திருவள்ளூர் இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ்னால் உங்களுக்கு கேட்டுட்டு நீங்கள் டேரெக்டாக கூட இமிடியேட்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பிக் பண்ணலைன்னா ரிஷ்யூமில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ரிஷ்யூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கான இன்டர்வியூ ஷெட்யூல் பண்ணிவிட்டு அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலை வாய்ப்பு தான் நம்ம Praba A to Z jobs ரெஃபரன்ஸில் போனால். அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலையை தேடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.